வணக்கத்தாருக்கு நற்செய்தி. இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் முகமது ஜி. இது ஒரு முக்கியமான தெளிவான விளங்கு விளக்கங்களுக்கான பதிவு. இப்பதிவை ஆழ்ந்து சிந்தித்து விளங்கிக் கொள்வதற்காக சில அறிவுரைகளையும் வழிகாட்டுதல்களையும் உங்களுக்கு நான் வழங்க இருக்கிறேன். சூஃபி பயணம் என்பது சூஃபி தாத்பரியங்களை உணர்ந்து சூஃபிக்களுடைய வணக்க வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் உணர் உணர்ந்து கொள்வதற்காக சூஃபிகள் என்றால் இங்கு ஒரு மாயை, அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் எப்படி பெற வேண்டும் என்று வழிமுறை இருக்கிறது. இந்த வழிமுறையின் பால் தான் ஒவ்வொன்றையும் படித்தரங்களாக அமைத்து அந்த படித்தரங்களின் வழியே சென்றால் மட்டுமே அந்த இறைநிலை என்கின்ற சூபியத்தை அடைய முடியும். அதை விடுத்து கற்பனைகளுக்கெல்லாம் சூபிக்கள் உருவாவதில்லை, கற்பனைகளிலெல்லாம் சூபிக்கள் உருவாவதில்லை. இந்த சூபிக்கள் என்பது ஒரு விளையாட்டு பொருளும் அல்ல. முதலாவது இறைநிலை என்ற சூஃபி நிலைக்கு படித்தரங்களின்படி பயணித்தால் தான் சூஃபி ப சூஃபியான சூபியத்தை அடைய முடியும். இதற்கு சன்மார்க்கத்தில் ஐந்து படிமுறைகள் உண்டு. இந்த ஐந்து படிமுறைகளையும் முறையே படித்து ஐந்தாவது இறைநிலை என்கின்ற சூஃபி நிலையை நீங்கள் இருக்கின்ற சரி அடைய முடியும். நீங்கள் இருக்கின்ற இந்த சரியாவுடைய அந்த வகையில் முதலாவது படிமுறையாகிய சரியாவுடைய நிலையிலிருந்து முற்றுமுழுதாக அதை அறிந்து அதன் பின்னர் இரண்டாவது படிநிலையான தரீகத் எனும் நிலைக்கு செல்ல வேண்டும். இந்த இரண்டாம் நிலையான முற்றுமுழுதான இந்த தரீகத் எனும் நிலையை முற்றுமுழுதாய் படித்தறிந்து ஒழுகி செயற்பட்டு மூன்றாம் நிலையான ஹக்கீகத்தில் சூழ்ந்து ஆழ்ந்து சென்று இங்கிருந்து உங்களை உங்களை நீங்கள் அழித்து திரிபடைந்து ஃபனா நிலையிலிருந்து உங்களை நீங்கள் முழுவதுமாக அழித்து நாலாம் நிலையாகிய நான்காம் நிலையாகிய மஅரிஃபா எனும் ஞான நிலைக்கு செல்ல வேண்டும். இந்த மஅரிஃபாவுடைய நிலை என்பது எட்டி பார்க்க முடியாத ஓர் நிலை.
மஅரிஃபா என்பது ஞானம் நிறைந்தது. இந்த மஅரிஃபாவின் நிலை ரகசியங்கள் மட்டுமே புலப்படும். இந்த ரகசியங்களை நீங்கள் அறிந்து ஞானத்தை பெற்று உங்களை நீங்கள் அறிந்து உங்கள் ரூஹ் எனும் ஆன்மாவை பரிசுத்தமாய் அறிந்து உங்களுடைய ஞானத்தின் வாயில்களிலிருந்து உங்களை நீங்கள் அறிகின் அறிவது கடமையாகின்றது. உங்களை நீங்கள் அறிந்தால் அந்த ஞானத்தின் வழியே செல்லும் நிலைதான் இறை நிலை எனும் சூஃபி நிலை. இந்த படித்தரங்களை பேணி படித்து முற்றுமுழுதாய் படித்து அதிர்ந்து அதிலிருந்து உங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் மட்டுமே இந்த சூஃபி நிலை எனும் இறைநிலை தொடர்பாடலை அறிந்து கொள்ள முடியும். அதை விடுத்து எல்லா நிலைகளையும் கடந்து நானே சூபியாகின்றேன் என்ற நிலையில் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த சூபி நிலையின் படித்தரங்களை அறிந்து கொள்வதற்காகத்தான் ஓர் ஞானகுரு ஒருவர் நிச்சயம் தேவைப்படுவார். காரணம், இந்த படித்தரங்களை ரகசியங்களாக மறைக்கப்பட்டிருக்கின்றவை அறிய ஞானகுரு வழிகாட்டுவார். இதற்கு குருவின் வழிகாட்டுதலில் இந்த ஐந்தாம் படிநிலையான சூஃபிசத்தை நாட முடியும், எட்டி பிடிக்க முடியும். இதை விடுத்து எடுத்தேன் கவிழ்த்தேன் எனும் நிலையிலிருந்து நீங்கள் மாறுபட வேண்டும். ஆரம்ப நிலையிலிருந்து ஐந்தாம் படியான சூபி நிலையில் சூபியாகிவிட்டேன் என்பது ஓட்டை வாளியில் தண்ணீர் நிரப்புவது போலாகும், விளம்பரத்திற்கு போல் ஆகிவிட்டது. ஆன்மீக பயணத்தின் உச்சத்தை தொட்ட ஒரு ஞான குருவின் வழித்தடங்களை பின்பற்றுவதன் தான் இறைநிலை என்கின்ற சூபி நிலையை அடைய முடியும். தெளிவாகவும் மிகவும் அற்புதமாகவும் ஒவ்வொரு படிநிலையாக படித்து கொள்ள நீங்கள் விரும்புவீர்களானால் ஓர் உண்மை ஞான சூஃபி குருவை தேடி அறிந்து பற்றி பையத் எனும் குரு குரு தீட்சை பெற்று அவரின் வழியில் சென்று இறைநிலை எனும் சூஃபி நிலையை அடையுங்கள்.